செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று தைப்பூச திருநாளாம். வள்ளலார் சித்தி அடைந்த நாள். பல்வேறு முருகர் ஸ்தலங்களிலே தேரோட்டமும் தெப்பமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பழனியிலே தைப்பூசம் விமர்சையாக கொண்டாடப்படும். பக்தர்கள் அனைவரும் காரைக்குடியிலிருந்தும் மற்ற ஊர்களிலிருந்தும் கால்நடையாக பயணம் செய்வார்கள். பழனியை அடைந்து தைப்பூசத்தன்று முருகனை தரிசிப்பதற்காக விரதம் இருப்பார்கள். இன்று ஆகையால் கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் கிளி வடிவிலே முருகர் சொல்ல சொல்ல கிளி சொல்லி எழுதியதாக வரலாற்று உண்மைகள் புலனாகின்றன. அந்த வகையிலே இன்று கந்தர் அனுபூதியை பற்றி நாம் அந்த ஐம்பத்தோரு பாடல்களும் மற்றும் உள்ள ஐம்பது பாடல்களையும் இன்று கேட்டு மகிழ்வோம். நெஞ்சக்கண கள்ளு நெகுந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சே செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவா. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனு நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வனோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் புறமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே. அகமா மடந்தையர் என்றயரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீதுணதான் அணியாரவிந்தம் அரும்பு மதோ பணியாயென்ன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயா பரனே. கெடுவாய் மன்னனே கதில் கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாளினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேளகமாம் எனும் இப்பிரமம் கெடமை பொருள் பேசியவா குமரன்கிரி ராசகுமாரி மகன் சமரம் பொறுத்தானவனாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் களப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வளாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயன என் கிளி கூடியழ போகாவகை மெய் பொருள் பேசியவா நாகாசலன் வேலவனாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருகன்று அருகன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருகன்றருகன்றுளதன்றிலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையன் குணபஞ்சரனே.
பேராசை என்னும் பிணியில் பிணிப்பட்டு ஒராவினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. புதிய மறிய உணரா மறவ விதிமாலறிய விமலன் புதல்வா அதிகானகா அபயா அமரா பதிகாவள சூர பயங்கரனே. புதிய மறிய உணரா மறவா விதிமாலறிய விமலன் புதல்வா அதிகானகா அபயாமரா பதிகாவள சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடிபோக்கியவா அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியொன்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கடியேன் உரித உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தரையன்றிசைவாய் வரதா முருகா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே.
கருதா மறவா நெறி காண என இருதால் வனசம் தரையன்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதாசுர சூர விபாடனே. காலை குமரேசன் என கருதி தலை பணிய தவமெய்தியவா பாலை குடல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேனருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ நடியேன் அலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோ அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகழ்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே.
ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ? யானாகிய என்னை விழுங்கி விழும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேனறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதனால் எவ்வாறு ஒருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு என்னும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையூடலையே படுமார் அதுவாய் விடவோ? கொலையே புரி வேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குழையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்காரமசி சண்முகனே கங்கா நதி பால கங்கா நதி பால கிருபாகரனே. சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்காரமசிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்கழல் என்றருள்வாய். மதிவால் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதாயன ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்ரம வேலிரையோன் பரிவாரம் என்னும் பதம் வேவலையே. புரிவாய் மன்னனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. கிரிவாய் விடு விக்ரம வேலிரையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே. புரிவாய் மன்னனே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. குதால கிராத குழி கிரைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் ஜன்னனும் கெடமாயை விட முயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. விடையோ வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யுனால் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. தூசாமணியும் துகிலும் புனைவான் நேசா முருகா நினதன்பருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ விடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புணமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ குரவா குமரா குளிசாயுதா குஞ்சரவா சிவயோகதயா பரனே.
எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குளமானவை தீர்த்தெனையால் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ சீராவருசூர் சிதைவித்திமையோர் கூறா உலகும் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர் இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்ந்தார் நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கியற கதிகெட்டவமே கெடவோ கடவே நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீடரு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.